ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மாசமாக இருந்தால் எல்லாம் குண்டு புசு புசுன்னு அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஏன் ஒல்லியாகவே இருக்கீங்க, இன்னும் குண்டா ஆகல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து ஹாஃபாக உட்காந்து பேசுகிறேன் அந்த மாதிரி வீடியோ போகிறதால உங்களுக்கு நான் குண்டாக இருக்க மாதிரி தெரியல. இதே நான் நாளைக்கு ஒரு வீடியோ, நாளைக்கு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து நார்மலாக எப்படி நம்ம நின்னா நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அதில் பார்ப்பீங்க நான் எவ்வளோ கொஞ்சம் குண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து சின்ன பிள்ளைலேருந்து இப்படி தான் குண்டாகவும் ஆக மாட்டேன், ஒல்லியாகவும் ஆக மாட்டேன். நார்மலாக எனக்கு இதே உடம்பே இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் குண்டாகவும் ஆனதில்லை, ஒல்லியாகவும் ஆனதில்லை. எனக்கு நான் இப்படியே தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. இப்போ என்னமோ கண்ணாடியெல்லாம் பார்த்தா நான் கொஞ்சம் குண்டாக இருக்க மாதிரி, கண்ணெல்லாம் கொஞ்சம் புஃப்னு இருக்க மாதிரி இருக்கும். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா எனக்கு நானாக அப்படி இருக்க மாதிரி இருக்கும். கண்ணாடியில் பார்த்தா அந்த அளவுக்கு மூஞ்சிலாம் வீங்கி போயிட்டு கால்லாம் புஃப்னு இருக்கும். உங்களுக்கு நான் வீடியோவில் அந்த சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். நான் உட்காந்து பேசினாலும் உங்களுக்கு சரியாக தெரியல. நாளைக்கு உங்களுக்கு வீடியோ, உங்களுக்காண்டி நாளைக்கு ஒரு வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் அந்த வீடியோலாம் எப்படி கொஞ்சம் குண்டாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று வீடெல்லாம் பார்த்து சொல்லியிருந்தீங்க நல்லாயிருக்கு வீடு, எப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாமியாரும் வீட்டுக்காரரும் தான் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்குமே அந்த வேலை தான் நடக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தோட்டத்தெல்லாம் எப்படி மண் போட்டு மொழுகிறான்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். டைம் வந்து கரெக்டாக 6 மணி ஆகுது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கிறதுக்காட்டி மாமியார் டீ போட்டு தான் என்னை கூட்டி எழுப்புனாங்க. ரொம்ப குளிர் வந்துடுச்சுல்ல, காலையிலே குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். குளிச்சுட்டு டீ போட்டு கொடுத்துட்டாங்க. நான் டீ குடிச்சிட்டு மூஞ்சிக்கெல்லாம் கழுவிட்டு வலை வச்சுருக்கேன். அரிசியுமே போட்டேன். இந்த சைடு கொஞ்சம் சாணி போட்டு மொழுகணும். ஒன் டைம் சொன்னல, மாடு மழை பெஞ்சி எல்லாமே கீழே விழுந்துருச்சு. இந்த செவுருலாம் கீழே விழுந்துருச்சு. இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேயுமே மொழுவிட்டு இது ஒரு கிச்சன் மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லியிருக்கேன். இந்த சைடெலாம் மண்ணெல்லாம் அடித்து நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும் சாப்பாடு பண்ணி முடிச்சுட்டு. வீடு வந்து ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. ஏன்னா இருட்டில் இருக்க லைட்டு நான் போடலை. அந்த ரூமில் தான் லைட் இருக்குது. ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. ஆனால் இந்த ரூமில் எதுவுமே வைக்க வேண்டாம், தனியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ரூமில் எதுவுமே எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. திண்ணையுமே காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சாணி போட்டு மொழுகுனா அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைட்லாம் பெயிண்ட் முன்னாடி வருஷம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ரெட் கலரு, அப்புறம் மண்ணால் பெயிண்டிங் பண்ணுவாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே வீடு. இப்போ வாங்க மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் மண் போட்டு மொழுகல, சாணி போட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து அரிசி கோழிக்கு போட்டேன், கோழி ஓடி போயிடுச்சு, சாப்பிடல. இது தோட்டத்தில் பண்ணுறதுக்காண்டி என் மாமியார் காலைல எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு எனக்கு டீ போட்டு குடிச்சிட்டு, அங்கே பாருங்கள் கோவில்லாம் அழகாக சாணி போட்டு முடிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு மண்ணால் தரை போடுறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்காண்டி குளிருது வேறு அவங்களுக்கு ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள் எப்படின்னுட்டு. காலாலே பண்ணுறாங்க. காலைல எழுந்திரிச்சுலேருந்து இந்த வேலை தான். சமைக்கிற வேலை நான் பார்த்துப்போம், வீட்டு வேலை அவங்க தான் அந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணலாம் முடியாது, இடுப்புலாம் வலி எடுத்துக்கும். நான்லாம் ஒன் டைம் இந்த மாதிரி பண்ணதில்லை. ஆனால் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் எப்படி நல்லா வேலை செய்வாங்க, இவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. என்னோடய நாத்தனார் இருக்காங்கள்ல, என்னோடய வீட்டுக்கார அக்கா, அவங்களுமே அப்படி தான் வேலைலாம் நல்லா செய்வாங்க. நான் கொஞ்சம் சோம்பேறி தான் வேலை பார்க்குறதுக்கு. ஆனால் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே சரிக்கு சமமாக வேலை பார்ப்பாங்க. எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நிமிஷம் கூட உட்காரவே மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அப்படியே இருந்து பழகிடுச்சு, வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்து. பாருங்கள் எப்படி தான் வேலை பார்ப்பாங்க. இந்த மண் எல்லாமே மாமியார் நான் எடுத்து எடுத்து நான் சைக்கிளில் மட்டும்தான் தூக்கி வச்சேன். வீட்டுக்காரர் நேற்று ஏர் ஓட்ட போயிருக்கார் அப்படின்னு சொன்னால வரவே இல்லை, நைட்டு தான் வந்தார் அவர். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என் மாமியார் தலையில் வச்சு தூக்கிட்டு வந்து அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அந்த சைடில் சாணி கொட்டு வச்சுருக்கேன், சாணியுமே மிக்ஸ் பண்ணி போட்டுருவாங்க. அதுக்காண்டி தான் பாருங்கள் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப குளிர், தண்ணிலாம் அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. அந்த இதுலேயே அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு காலால் இது பண்ணிவிட்டு அங்கே ஒரு கட்டை மாதிரி இருக்குல்ல, அந்த கட்டையை வச்சு இழுத்து விடுவாங்க லாஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இதை ஊற போடுறாங்க, ஊற போட்டு அதுக்கப்புறமா இழுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அந்த இப்போ பாருங்கள், அந்த கட்டையை வச்சு இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்புறம் அழகா. இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் சரிசமமாக மலை மலை மலைன்னு இருக்கும். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு காலையிலேயே. தமிழ்நாட்டில் ரொம்ப மழை பெருக்கு. அம்மாவே கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இங்கே நிறையா மழை பெய்யுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன் இங்கே வெயில் தான் அடிக்குது, குளிர் தான் அதிகம், மழைலாம் பெய்யல அப்படின்னு சொல்லியிருந்தேன் அம்மாக்கிட்ட. இவ்வளோ டைம் என்னோடய மாமியார் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. அவர் வந்து அந்த கட்டையை வச்சு தான் அழகாக மொழுகுறாங்க பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க சொல்லிட்டு. என்கிட்ட அவர் எப்படி சொல்கிறதுனா, அவங்க அம்மா ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி வேலை பார்த்தா நல்லா ஹெல்ப் பண்ணுவார். அந்த விஷயத்துலலாம் பிடிக்கும். நானுமே ஏதாவது வேலை கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா என் கூட எனக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
அந்த விஷயத்த ரொம்ப பிடிக்கும் என்னோடய வீட்டுக்காரரை. எவ்வளோ தான் சண்டை போட்டாலும், எவ்வளோ தான் எங்களுக்குள்ளே சண்டை வந்தாலுமே, நான் ஒரு கஷ்டப்படுற மாதிரி வேலை பார்த்தா எனக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அந்த விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்குன்னு இல்லை, அவங்க அம்மா பண்ணாலுமே சரி, யார் பண்ணாலுமே சரி, போய் கூட போய் ஹெல்ப் பண்ணுவார். இப்படி ஒரு வேலை பார்த்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் எட்ட வருவார். நடுவில் நம்ம கூட்டா கூட நம்மள தான் திட்டுவார். அந்த மாதிரி அவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு. இந்த சைடு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. இவ்வளோ தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்தாண்ட சைடு இருக்குல்ல, அங்கே பண்ணணும். அதுக்கப்புறம் நான் நிற்கிறல்ல அந்த சைடு பண்ணணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த கேட்டு வரைக்கும் பண்ணுவாங்க. மாமனாரும் என்னோடய மாமனாரும் மாமியாருமே மாடு கட்டி போட போயிருக்காங்க. என் வீட்டுக்காரர் வந்து மண்ணெல்லாம் எடுத்து வச்சோம்ல, அதெல்லாம் அங்கே இருக்கா மம்முட்டிலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறதுக்கு. எடுத்து வச்சோன்னே சாக்கில் கட்டி சைக்கிளில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்காண்டி அங்கே போயிருக்காரு. இவ்வளோ தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே நிறைய பண்ணணுமே. உங்கள்கிட்ட காமிச்சேன்ல வாச திண்ணை எல்லாமே பண்ணதுக்கப்புறம் தான் பண்ணணும். இந்த எல்லாம் பின்னாடி இது பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள், காய விட்டுருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணுவேன். தண்ணி எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவோம். நம்மளால் மண்ணில் நான் தூக்க முடியாதுல்ல, அதனால சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் நான் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.